Vellalur தயாரா இருங்க. ஃபர்ஸ்ட் கோட் தமராக்கி வெள்ளலூர் தயாரா இருங்கப்பா.
இதுல ஜெயிக்கிற டீம் ஆமூர். ரெண்டாயிரம்
திண்டுக்கல் வர்சஸ் கொடும்பலூர் மூணாவது குவார்டர்.
முத்தனேந்தல் வில்லிய வில்லியர் முத்தனேந்தல் உலகநேரி
உலகநேரி வர்சஸ் புத்தநத்தம் நான்காம் குவார்டர். மேட்ச் ஆரம்பிச்சிருங்க சார், மேட்ச் ஆரம்பிச்சிருங்க.
நோட்ல எழுதிக்கங்களா முதல்ல? நோட்ல எழுதவே இல்லை, நோட்ல எழுத.
பாலா பாலா இப்ப விளையாடுறது ஆமா.
கடைசி ரவுண்டு, கடைசி ரவுண்டு. ஃபர்ஸ்ட் வந்து தமராக்கி வெள்ளலூர்.
தமராக்கி வெள்ளலூர் தயாராகும்பா.
ஆடின டீம் இல்லைன்னா வச்சிருக்கோம், உடனே சொல்லுங்கப்பா.
இதுக்கு அடுத்தபடியா ஆடு
ரெண்டாவது திண்டுக்கல் கொடும்பலூர்.
அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை நழுவிட்ட இஸ்லாமிய அணியினருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. ஒரு கட்டில், ஒரு சேர், மரக்கன்றுகள் மற்றும் மெடல். எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த இஸ்லாமிய அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் விலகு, நீ விலடா, வீடியோ எடுக்கடா, நீ விலகுங்கடா. இதுக்கு அடுத்தபடியா அறிவிச்சு விடுறா.
தமராக்கி வெள்ளலூர் தயாரா இருங்கப்பா. அதை தொடர்ந்து திண்டுக்கல் கொடுமலூர் தயாரா இருங்க. அதனைத் தொடர்ந்து பூந்தநத்தம் புந்தநத்தம் உலகநேரி. அதனைத் தொடர்ந்து ஆமூர். இதுல சேர்க்கிறாள்பா.
கீழே இருக்கு, கீழே இருக்கு.
புத்தாநத்தம் நல்லா எழுதுப்பா. புத்தாநத்தம் அவங்க வந்து சங்கடப்படுறாங்க.
ஆ தம்பி இண்டிகேட் பண்ணாத தம்பி, சொல்லி அனுப்பிச்சு விட்டுருங்க. ஆ சொல்லி அனுப்பிச்சு அனுப்பிச்சா போறாப்ல.
First time out. பதினெட்டாம் குடி மூன்று வெற்றி புள்ளிகள். வில்லியனந்தல் புள்ளிக்கான முயற்சி. தேர்ட் ரைட் வில்லியனந்தல் அணிற்கு third raid, do or die third raid. One point Villiyarandal. மூன்று புள்ளிகள் பதினெட்டாம் குடி, ஒரு புள்ளிகள் வில்லியரந்தல். மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். First time out பதினெட்டாம் குடி.
டைமிங்
தேர்ட் ரைட் பதினெட்டாம் குடி அணிக்கு தேர்ட் ரைட்.
பாயிண்ட் பார் வெளியே
பதினெட்டாம் குடி மூன்று.
சார் பாயிண்ட் மூணு ரெண்டா?
ஆமா, மூணு ரெண்டு மூணு ரெண்டு
வில்லியரந்தல் ரெண்டு, பதினெட்டாம் குடி மூன்று. ஃபேவர் ஆஃப் பதினெட்டாம் குடி.
Third raid Villiarandal அணியிற்கு third raid two or die.
Last five minute ஆப்ல கடைசி ஐந்து நிமிடங்கள்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஆஃப் ஃபைவ் மினிட்ஸ். நிப்பாடுங்க, நிப்பாடுங்க. அருமையான புடி.
ஆட்டம் முடிந்த மறுகணமே வெள்ளலூர் விசஸ் தமராக்கி.
பதினெட்டாம் குடி நான்கு வெற்றி புள்ளிகள், வாவேனந்தல் இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நான்கு இரண்டு.
லாஸ்ட் ஃபோர் மினிட் ஆப்ல கடைசி நான்கு நிமிடங்கள்.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு last of four minutes. Only one point. Touch வெளியே போங்க. தேர்ட் ரைட் பதினெட்டாம் குடி third raid do or die. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. நிப்பாடுங்க, நிப்பாடுங்க. சிறப்பான ஒரு புடி. Second up two time out over, two time out over. Pandavani time out over உங்களுக்கு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. இதெல்லாம் ஆட்டம்.
லாஸ்ட் நிமிட் ஆப்ல கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
Third raid, two or die third raid. வில்லியரந்தலுக்கு third right.
கடுமையான போராட்டமா போகுது.
யாருக்கு அபிஷேலு தண்ணி கொடுங்க. யாருக்கு என்னாச்சு? தேர்ட் ரைட் பதினெட்டாம் குடி அணியிற்கு தேர்ட் ரைட். பதினெட்டாம் குடி ஐந்து.
ஏய் மல்லி
மல்லி கொஞ்சம் கவன கமிட்டிக்கு வாப்பா.
கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி இரண்டு நிமிடம்.
ஏய் பாரதி
மல்லி லைன் நம்பர் நிற்க வேணாம், நீங்க இங்க வாங்க.
ஆட்டம் முடிந்த மறுகணமே வெள்ளலூர் வெர்சஸ் தமராக்கி தயார் நிலையில் இருங்கப்பா.
ஏழு புள்ளிகள் பதினெட்டாம் குடி, நான்கு புள்ளிகள் வில்லியரந்தல். ஃபேவர் ஆஃப் பதினெட்டாம் குடி. தப்பட சரவணா எங்க இருந்தாலும் கமிட்டியை நடவும். தம்பி சரவணா எங்க இருந்தாலும் கமிட்டியை நடவும். சாந்தகுமார் மாமா உங்களை அழைக்கிறார். பதினெட்டாம் குடி எட்டு புள்ளிகள், வில்லியரந்தல் நான்கு புள்ளிகள். கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்காரர்கள் வந்து கடைசி ஒரே நிமிடம்.
எட்டு கண்டு இருக்கியா? எட்டு கண்டு இருக்கியா?
வாட்ச் பின்னாடி நாலு நிமிஷம் பின்னாடி தானே இருந்துச்சு.
சபாஷ் சபாஷ், நல்ல ஒரு புடி. ஒன்பது புள்ளிகள் பதினெட்டாம் குடி, நான்கு புள்ளிகள் வில்லியரந்தல். மெடல் கழட்டுக்குங்க. பதினெட்டாம் குடி ஒன்பது வெற்றி புள்ளிகள், வில்லியரந்தல் நான்கு வெற்றி புள்ளிகள். தற்போது.